வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் கங்கை நதியில் இறங்கி ரீல்ஸ் எடுக்க முயன்ற பெண் குழந்தையின் கண் எதிரிலேயே நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்ட திடுக்கிடும் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. ஆபத்தான ரீல்ஸ் முயற்சி பெண்ணின் உயிரை பறித்தது எப்படி?
சாதாரணமாக ரீல்ஸ் வீடியோ எடுப்பதெல்லாம் எங்களுக்கு வழக்கமே இல்லை. ஆபத்தான இடங்களில் ரீல்ஸ் எடுத்தால் தான் எங்களுக்கு திருப்தி என்று கூறும் இளம் தலைமுறையினருக்கு இந்த வீடியோ காட்சிகள் ஒரு பாடமாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. சில நொடிகளில் உயிரை பறித்த இந்த சம்பவம் ஒரு ரீல்ஸ் வீடியோவுக்காக நிகழ்ந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். சமூக ஊடகங்களில் பிரபலமடைய முயன்ற பெண் சடலம் கூட கிடைக்காத நிலைக்கு சென்ற சம்பவத்தின் பின்னணி என்ன? இன்ஸ்டா ரீல்ஸ் என்றைக்கு வந்ததோ அன்று முதல் செல்போன் வைத்திருப்பவர்களெல்லாம் தங்களை PC ஸ்ரீராமாக நினைத்து கொண்டு களத்தில் இறங்கிவிட்டனர். நடிப்பு வருகிறதோ இல்லையோ, ஒத்தைக்கு ஒத்த சோடி போட்டு பார்க்கலாமா என நடிகர் கமலஹாசனுக்கே சவால் விடுகின்றனர். செல்போனை திறந்தால் இதுபோன்ற லட்சக்கணக்கான ரீல்ஸ் வீடியோக்கள் உலவுகின்றன. இதில் தனக்கான இடத்தை பிடிப்பதில்தான் இளைஞர்களுக்கிடையே போட்டா போட்டி ஏற்படுகிறது. சமூக வலைத்தளத்தில் கவனத்தை ஈர்க்க ஆபத்தான ரீல்ஸ்கள் எடுக்கும் போக்கு இப்படித்தான் தோன்றியது. சூசைட் பாயிண்டில் நின்று கொண்டு சூப்பராக போஸ்ட் கொடுக்கிறேன் என சூனியம் வைத்துக் கொள்வது, ரயிலுக்கு அடியில் படுத்துக்கொண்டு எக்ஸ்பிரஸ் ரயிலின் வேகத்தை படம் பிடிப்பது, ஆழம் தெரியாமல் நதிக்குள் சம்மர் டைவ் அடிப்பது என இளைஞர்கள் செய்யும் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வரிசையில்தான் தற்பொழுது பெண் ஒருவர் ஆபத்தான ரீல்ஸ் முயற்சியில் தனது இன்னுயிரை இழந்துள்ளார். ஏப்ரல் 15ஆம் தேதி அந்த பெண் தனது குடும்பத்தினருடன் உத்தராகண்டில் உள்ள உத்தரகாசிக்கு சென்றுள்ளார். மணிகர்ணிகா காட் அருகே கங்கை நதியில் இறங்கிய அந்த பெண் தனது செல்போனில் வீடியோவை ஆன் செய்து தனது குழந்தையின் கையில் கொடுத்துவிட்டு நதிக்குள் இறங்கியிருக்கிறார். முழங்கால் அளவே தண்ணீர் இருந்ததால் ஆபத்தை உணராமல் படிப்படியாக உள்ளே சென்றுள்ளார். அடுத்த ஒரே ஸ்டெப்பில் நதியின் ஆழம் அந்த பெண்ணை விழுங்கியது. நீரின் சுழல் அந்த பெண்ணை இழுத்து பிடிக்க அப்படியே நீரில் அடித்துச் செல்லப்பட்டார் அந்த பெண்.
அந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருந்த குழந்தை அம்மா அம்மா என கதறிய போதும் காப்பாற்ற அருகில் ஆள் இல்லாததால் சில நொடிகளில் கங்கையில் கரைந்து காணாமல் போனார் அந்த பெண். இந்த சம்பவத்தை அடுத்து அப்பெண்ணின் உடலை மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆபத்தை உணராமல் ரீல்ஸ் முயற்சியில் இறங்கிய பெண் கங்கை நதியில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.